திருச்சிற்றம்பலம். முத்து நர்மதம் முத்து நர்மதம்
இது சார்.
மாலை தூக்கி
கூடம் தீபம் நல் தீபம்
சக்தியும் தேவியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டு செய்யும்.
செல்லியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மில் அத்தனையாரை நம் ஆணை பாடி ஆடப்போ
சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொண்டு அத்தனையார நம் ஆணை பாடி ஆட பொறுத்தும்
நாமே.
வாசடையும் வீரத்தே கொண்டு சுண்ணம் நிற்க வேண்டும். மாவை வரி ரத்ன கண்ணீர் நீங்கள் வந்துடன் பாடும் நீங்கள்.
கூடுமின் தொண்டரும் பொன்னிலமே முடிமின் தோழுமில் கூடுவர் தேவியும் தானும் தன்மையால நாமே.
அணிந்து இந்திரன் கற்பகம் நாட்டி என்றும் எரிச்சுடர் வந்து
அந்தர போனாயன் பெருமாய் ஆடிய நாதன் பிறந்தாரே எந்தரமாடுமை பொழுதற்கு
நாமே.
நீங்கள் எல்லாம் காமு நீங்கள் கருவுரலை நேசமுடைய அடியவர்கள் நிறைய நின்று நிலவுக என்று வார்த்தை.
தேசமெல்லாம் புகழ்ந்தாடு கட்சி ஏகம்பன் செம்பன் கோயில் பாடி பாச வினையை வருத்த நின்று ஆடி போல் நாமே.
ஆடி பொறுத்தும் நாமே.
எடுப்பார் ஐந்து மதியும் அன்று
அன்றி மற்றிந்திரனோடமரர்
தேவர் கணங்களெல்லாம்
திருவிடை மும்மதில் இந்த விழி ஏகமன் செம்பன் கோயில் பாடி செவ்வாயிலே முக்கண பரதன் ஆட பொறுத்தும் இடித்து நாமே.
ஏகம்பன் செம்பன் கோயில் முதுவன் செவ்வாயிலே முக்கண்ண பத்து ஆட நாமே.
பலவுக்கு பெரிய உலகமெல்லாம் முறை போதாதென்று கலக்க அடியவர் வந்து நின்றார் உலகங்கள் போதாதென்று.
கலகடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூட தந்து வந்து மருகனை பாடி பாடி மலிந்து பொறுத்தும் நாமே.
மலைக்கு மருகனை இந்த நாமே.
உலகம் மலை அப்ப அப்ப கொண்ட குலம் எழுந்த அப்ப அப்ப நாடவர் நம் தம்மை அப்ப அப்ப நாமும் அவர் தம்மை அப்ப அப்ப.
பாடமவையவை அது மங்கை பங்கின எங்கள் பரபரனுக்கு ஆடக மாமலை அண்ண கோவுக்கு ஆட சுண்ணம் பிடித்து நாமே.
மாத்தடங்கண் மடு மங்கை நல்லீர் வருதலை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க திரு முண்டத்து துதைந்திறங்க எம்பிரான் என்று சொல்லிட்டு.
நான் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயின் கடைப்பட்ட நம்மை எம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட
கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட சுண்ணம் பிடித்து நாமே.
நாமே.
வையகமெல்லாம் உடலது ஆக மாமரு என்னும் மங்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய ஆட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான்.
செய்ய திருவடி பாடி பாடி செம்பன் உலக்கை வழக்கை பற்றி அயன் அணிந்தில்லை வாணனுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
ஆட சுண்ணம் பிடித்து நாமே.
மணி கொங்கைகள் ஆட ஆட முக்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தன் ஜீவனோடும் ஆட ஆட செங்கல் கண்மணி ஆட ஆட.
பித்தையன் பிரானோடு
ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அதன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் பிடித்து நாமே.
அதன் கருணையோடு ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
ஆடு நகைவானில் பெருக்க வந்திரன் நம்பவன் துடிக்க ஆடும் வண்ணம் தம்மை ஆண்டவரும் மண் கொண்ட வண்ணமும் பாடி பாடி.
பெரும் ஆணை தேடி சித்தம் கழிப்பதி வைத்து தேடி ஆடுமின் அம்பல தாடி நானுக்கு ஆட பொற்சுண்ணம் பிடித்து நாமே.
ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே.
கண்ணனை வானுநாட கண்ணனை மாணிக்க புத்தன் தன்னை ஐயனை ஐய பிரானை நம்மை அகப்படுத்த கொண்டு அருமை காட்டும்.
பொய்யன மொய்யனை மெய்ய மெய்யே போதறி கண்ணினை பொன்மொழித்தோள் பையரவர்குள் மடந்தை நன்றி பாடை போர் சுண்ணம் இடித்து நாமே.
சுண்ணம் பிடித்து நாமே.
நீரை வென்று வருவாய் கருங்கண் நகை தன்னவர் பொன்மணியீர் என்னுடைய ஆரமுதெங்களப்பன் எம்பெருமானி மகத்து.
தன்னுடைய மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாழ்வர் பாடி பொன்னோடை பொன்முளை மங்கை நல்லே பொன்னிரு சுண்ணம் இடித்து நாமே.
தன்னுடைய மகதவன் தமையன் உன்னோடைய மங்கை நல்லே பொன்னிரு சுண்ணம் பிடித்து நாமே.
மரத்த சிலம்பொலித்த தாக்கோ தாக்குலல் தாக்குலல் சூழ்கரு மாலையாட செங்கனி வாயிதந்துடிப்ப செங்கிளைய சிவலோகம்பாடி.
இருக்கும் சடை முடி அங்கயத்தே
கங்கை சடை பொங்கிய காதலில் பொங்கை பொங்க சுண்ணம் இடித்து நாமே.
பொன்னிரு சுண்ணம் பிடித்து நாமே.
கருமின் பாகை அதற்கு அரிய மரத்தை நாட்ட தேனை பல சிவையாயினே சித்தம்புந்த சித்திக்க வல்ல.
கோடை வீரப்பரு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தமும் பானல் தடந்த மடந்தை நல்லி பாடி போர் சுண்ணம் எடுத்து நாமே.
அந்த அந்த தம்மோடு ஆசைய பண்ணங்கள் பாடி விண்ணே தேவர் கனவிலும் கண்டறியா மலர் பாதங்கள் காக்கும் செல்வர்.
சேவலனிய கொடியான் சிவபெருமான் புறம் சிற்ற கொற்கை சேவகன் நாமங்கள் பாடி பாடி நாமே.
தேனகர் மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை வானக மாமதி பிள்ளை பாடி மணிவிடை பாடி வழக்கையில்
உனக மாமழை சூளம்பாடி உம்பாரும் இம்பாரும்
அன்று மாமழை
உனக மாமழை குண்டல் பாடி போதிரு சுண்ணம் வீட்டு நாமே.
சொன்னம்
அந்தனை கொண்டு சென்று ஆடல் பாடி அர்க்க நேரவை பத்தல் பாடி கைதனை சென்று ஊறி போத்தல் பாடி காலனை காலால் உரைத்தல் பாடி.
எழுந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட ஐந்தனை பாடி நின்று ஆடி ஆடி நாதற்கு சொன்னம் வீட்டு நாமே.
மாமலர் கொன்றை பாடி மத்தமும் பாடி சத்தமும் பாடி மதியும் பாடி சித்தர்கள் வாழும் தென்னிலை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வன் பாடி.
மதியம் பாடி சித்தர்கள் எங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுனை கச்சை பாடி கங்கணம் பாடி கவிதை கையில் ஆடுவோம் பாடி இதற்கு சுண்ணம் வீட்டு நாமே.
நாடும்
வேதமும் வேள்வியும் ஆயினக்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினக்கு ஜோதியும் இருள் ஆயினக்கு துன்பமும் இன்பமும் ஆயினக்கு.
பாதியும் ஒன்றும் ஆயினார்க்கே அந்தமும் ஆழ்விடும் ஆயினார்க்கே ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கே ஆடப்போ சுண்ணம் வீட்டு நாமே. ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கே ஆடப்போ சுண்ணம் வீட்டு நாமே. திருச்சிற்றம்பலம். வான் கலந்த மாணிக்க வாசக மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திருச்சிற்றம்பலம்.
திருக்கோத்தும்பி.
திருக்கோத்தும்பி தில்லையில் அருளியது.
பூவேறும் கோணம் புரந்தரனும் பொற்பமைந்த நாயேறும் செல்வி நாரணனும் நான் மறையும்.
மாயேறு சோதியும் வானவரும் தாமரியா தேவேறு சேவடிக்கே சென்றுதாய் போதுமே.
மாணவரும் சேவேறு சேவடிக்கே சென்றுவாய்
நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனே மதிமயங்கி.
ஊனார் உடைதலையில் உள்படைத்து அம்பலவன் தேனார் கமலமே ஊதாய் கோதும்பி.
அம்பலவன் தேனார் கமலமே
நினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேனுண்ணாதே நினைந்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்பொழுதோ.
ஆனந்த சொரிய குடிக்குடையானே சென்றோராய் கோதும்பி.
கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் நோக்கில் என்னையும் ஆண்டு கொண்டருளி.
வண்ண பணிதனை வாவென்ற வான் கருணை பன்னீர் சென்றுதாய் கோதும்பி.
வண்ண பணிதன்னை வாவென்ற கருணை சுண்ண பொன்னீட்டே சென்றோராய் கோதும்பி.
அத்தேவ தேவர் அவதேவர் என்றீங்கன் பொய்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே.
பத்தேதம் இல்லாத பற்றற நான் பற்றி நின்ற மெய்தேவர் தேவர்க்கே சென்றோராய்
மெய்தேவ தேவர்க்கே சென்றுதாய் கோதும்பி.
வைத்த நிதி பெண்டேர் மக்கள் குலம் கல்வி என்னோ பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னோ.
சித்த விகாரம் கலக்கம் தெளிவித்த
விவித்த தேவர்க்கே சென்றுதாய் கோதும்பி.
தேவர்க்கே சென்றோராய்
கட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியை.
ஒட்டாத கொடும்பரை
ஒட்டாத பாவே நாம் ஒருவரியோ சிட்டாய சென்றுதாய் கோதும்பி.
சிட்டாய சிட்டர்க்கே சென்றோராய் கோதும்.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாள் சிவிகை ஏற்றிவிட்ட.
எந்தாரை தாரைக்கும் என்னைக்கும்
எந்தாரை தாரைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான்
குன்றாத செல்வர்க்கே சென்றோராய் கோதும்.
சென்றுதாய் கோதும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் கரணங்களே சென்றே சார்ந்தலுமே தான் எனக்கே.
மரணம் பிறப்பென்ற
மரணம் பிறப்பு என்று இவை இரண்டில் மழை கருத்த கருணை கடலுக்கு சென்றுதாய் கோதும்பி.
கருணை கடலுக்கே சென்றோராய் கோதும்.
நோயுற்ற மூத்த நான் நொந்து நொந்து கன்றாய் இங்கிருந்தே நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம்.
தாயூர்
தாயுற்ற வந்து என்னை ஆண்டு கொண்டான் தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோதும்பி.
செய்யுற்ற செல்வர்க்கே சென்றோராய் கோதும்.
கல்நெஞ்ச கள்வன் மனவழியான் என்னாதே கல்லென்றி உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட.
அண்ணன் இறைக்கும் மணிவில்லை அம்பலவன் பொன்னம் கடலுக்கே சென்றோராய் கோதும்.
கோதும்பி.
நாயேனை தன்னடிகள் பாடிவித்த நாயகனை பேயேனருள் பிழைவி பொறுக்கும் பெருமையனை.
சீயேதுமில்லாதம் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசற்கே சென்றோதாய் கோத்தும்பே.
நான் தனக்கு அன்பின்மை நானும் தான் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார்.
ஆன
கருணையும் அங்கூற்றே காணவழி
கோடென்னை கூட கொழுந்தோதாய் கோதும்பே.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் குழல் மாதினொடும் வந்தருளி.
அருவாய் வரை பயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட
திருவான தேவர்க்கே சென்றோதாய் கோதும்பே.
நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு விடுத்தோம் தானும் தன் கையலும் தாழ்கடையோ நாண்டிலேன்.
வானோ திசைகளும் மாகடலும் மாய பிரான் தேனுந்த சேவடிக்கே சென்றுதாய் கோதும்பே.
உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கழிவந்த வான் கருணை.
வெல்ல பிரான் எம்பிரான் என்ன பிரான்
ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றோதாய் கோதும்பே.
பொய்யாய செல்வத்தை பூக்கடுத்தி நாள்தோறும் மெய்யாய் கருதி கிடந்தேனே ஆட்கொண்ட.
ஐயாயனார் உயிரே அம்பலவாய் என்றவந்தன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோதும்பே.
தோளும் துகிலும் குழையும் சூழல் தோடும் பால்வெள்ளை நீரும் பசுங்காந்தம் பைங்கிளியும்.
உலகமும் தொக்க வளையும் உடையுன்னை கோலமே நோக்கி
குளிர்ந்தோதாய் கோதும்பே.
கள்வன் கடியன் கலதீவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே.
உலகத்து ஒரு துயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெல்லுங்கடலுக்கு சென்றுதாய் கோதும்பே.
பூமேலயனோடு மாலும் புகழ் அரிதென்று ஏமாறி நிற்க அடியே நிருமாக்க.
நாய்மேல் தவசித்து நன்றாய்
பொருள்படுத்த
திமேனியானுக்கு சென்றுதாய் கோதும்பே.
திமேனியானுக்கு சென்றுதாய் கோதும்பே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வான் கலந்த மாணிக்க வாசக மலரடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திருச்சிற்றம்பலம்.
திருத்தெள்ளினம்.
திரு தில்லேனம் தில்லையில் அருளியது பாடல்.
திருமாலாம் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாமம் அறியவோ அந்தணனாய் ஆண்டு கொண்டார்.
ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்று விழாக்கே ஆயிரம் திருநாமம் பாடினார் வெல்லேனோ கொட்டாமோ.
திருவார் பெருந்துறை மேய பிரான் என் பிறவி கருவே தருத்த பின் அவரையும் கண்டதில்லை.
அருவாய் ஒருவமோ ஆயபிரான் அவன் அருவோம் திருவாரூர் பாடினா தெல்லேனோ கொட்டாமோ.
ஒருவமோ வெல்லேனோ
ஹரிகோம் பிரம்மர்கோம் அல்லாத தேவர்கோம் தேரிகோம் படித்தின்றே இந்த சிவம் வந்து நம்மை.
ஊருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சிரிக்கும் திறம்பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
அவமாய தேவர் அவகதியில் அருந்தாவே அவமாய காத்தென்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி.
நவமாய செஞ்சுடர்கள் நல்குதலும் நாம் பொழிந்து சிவமான பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
நல்குதலோ
வந்த தேவன் திருமாக்கு அரிய சிவம் குரு வந்து பூதளத்தோர் புகப்பெய்த கொண்டருளே.
கருணந்தே வீர கடை கணித்தெழில் உளமுகுந்த திருவனலா பாடி வெல்லேனோ கொட்டாமோ.
தெல்லேனோ கொட்டாமோ.
அரைநாடு நாகம் அசைத்த பிரான் அவன் என்னே வரையாடு மங்கை தன் பங்கோடு தாண்டதிரா.
உரையாட உள்ளொளியாட உன் மாமலர் கண்களின் நீ திரையாடு மாப்பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
ஆவாயன் இந்திரன் வானோர் அரிய சிவன் வாவா என்று என்ன பூதலத்தே வழி தாண்டு கொண்டார்.
பூவார் அடி சுவழி என் தலைமேல் பொறித்தழுமே ஏவான மாவாடி தெல்லேனோ கொட்டாமோ.
சரங்கோடை போல்வது போர் காய பிற பொடித பேணாம் அறம்பாவாம் என்றிரண்டு அச்சந்தவே தினையாண்டு கொண்டான்.
மறந்தேயோ தன் கயல் நான் மறவாவண்ணம் நல்கிய அத்திரபாடல் பாடினான் தெல்லேனோ கொட்டாமோ.
சொன்னார் புரிதென்ன என்னையந்தான் கருணையினால் பொன்னார் கடல் பணிந்து ஆண்ட பிரான் புகழ் பாடி.
மின்னே துளசியிலே சேர்ந்துவர் வாய் தென்னகை தென்னார் தென்னாய் என்று தெல்லேனோ கொட்டாமோ.
கனவேயாம் தேவர்கள் காண்பரிய கனைக்கழலோன் ஊனவே அனவனே துளியொடும் புகுந்தருளே.
நனவே என்னை பிடித்து ஆட்கொண்டவான் நெஞ்சம் சினவே கண்ணீர் மல்க தெல்லேனோ கொட்டாமோ.
கயல் மாண்ட கண்ணி தன் பங்கனே கலந்தாண்டலுமே வயலா மயல் மாண்டு அறிவினை சொர்க்கமும் ஆண்டு அவனின்றே.
அயல்மாண்டே மற்றுள்ள வாசகமாண்டே என்னுடைய செயல் மாண்ட மாபாடி தெல்லேனோ கொட்டாமோ.
முத்திக்கு மூலன்று முனிவர் குலாம் நனிவாட அத்திக்கு அருளே அடியேனை ஆண்டு கொண்டு.
தீங்கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்கும் மாபாடி தெல்லேனோ கொட்டாமோ.
ஆர்ப்பாடம் காதலர் பாடும் வெண்ணோ தம்பாடும் ஆர்ப்பாடம் சாரா வகையருளே ஆண்டு கொண்ட.
பாடல் பாடி நினைத்தறிய தனி பெரியோர் சீர்பாடல் பாடினாம் தெல்லேனோ கொட்டாமோ.
மாலே பிரம்மனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவறிய நுண்ணியனாய் வந்தடியேன்.
பாலே புகழ்ந்து பரிந்துருக்கும் பாவகத்தான் சேலே கண்ணீர் மல்க தெல்லேனோ கொட்டாமோ.
குறுகி திருகி குளங்குளிர முகந்து கொண்டு வருகற்கு இனிய பரம் கருணை தடங்கடலே.
மறுவே சிவதென்ன வார்கயலே நினைத்தடியோ திருவை பரவினாம் தெல்லேனோ கொட்டாமோ.
கூத்தன் புரந்தராதிய அயன்மான் போற்றி செய்யும் பீத்தன் பெருந்துறை மேய பிரான் பிறப்பறுத்த.
அணிதில்லை அம்பலவன் அருள்கயல்கள் சீர்தாம் புலவா தெல்லேனோ கொட்டாமோ.
குவளை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடலுலனாய் கிடந்து தடுமாறாம்.
கவலை கெடுத்து கழலிணைகள் தந்தருளும் செயலை பரவினாம் தெல்லேனோ கொட்டாமோ.
தான் கேட்டு மாருதம் மாய்ந்தடல் நீர் மண் கெடினம் தான் கேட்டல் இன்றே சலிப்பறியா தன்மையனக்கு.
ஊன் கெட்டே உயிர் கெட்டே உணர்வு கெட்டேன் உள்ளமும் போய் நான் கெட்டவாடி தெல்லேனோ கொட்டாமோ.
விண்ணோர் முழு முதல் காதல தாவித்து மண்ணோர் மருந்தையன் மானுடைய வைப்படியோ.
கண்ணார வந்து நின்றான் கருணை கடல் பாடி தென்னாய் தென்னாய் என்று தெல்லேனோ கொட்டாமோ.
குளம்பாடி குக்கிரகம் பாடி கோள்வளையால் நலம்பாடி நஞ்சுண்டவா ஆடி நாள்தோறும்.
அலம்பார் உணர்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடினான் தெல்லேனோ கொட்டாமோ. சிலம்பாடல் பாடினான் தெல்லேனோ கொட்டாமோ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சாழல்.